பேட்டி.
என்னவா?
சுவை.
ஆ?
எக்கரேட்டி.
ஓகே.
சிவதர்ஷினி, சிவசக்தி, என்ன படிக்கிறியா? ஸ்கூலுக்கு போறியா டெய்லி? அம்மா சாப்பாடு கொடுக்குறாங்களா? என்ன இன்னைக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க?
A B D B E F T அத்தை L M N O P.
ம். என்ன நேரு வேஷம் போட்டிருக்க, சூப்பரா இருந்தது. நேரு வேஷம் யார் போட்டது?
அம்மா.
அம்மா. ட்ரெஸ் எல்லாம் எங்க வாங்குனீங்க?
கண்டிகை.
கடையில வாங்கினீங்க?
கண்டிகை.
கண்டியில வாங்குனீங்களா?
அம்மா.
யாரு என்ன வேஷம் போட்ட நீ?
நேரு மாமா.
நேரு
நேரு மாமா என்ன சொன்னாரு?
வீட்டுக்கு போனேன்.
வீட்டுக்கு
வீட்டுக்கு போகணுமே.
நேரு மாமா நல்லா படிக்க சொன்னாரு.
பல்.
நேரு மாமா.
நல்லா படிக்க சொன்னாரு.
வீட்டு நேரம் மாமா ஊட்டி பார்த்துட்டு.
ம், ம், ம்.
நல்லா படிக்க சொன்னாரு.
ம்.
படிக்க சொல்லல, படிக்க.
படிக்க சொன்னாரு.
அத வேறு மாமா, நேரு மாமா நல்லா படிக்க சொன்னாரு.
நேரு மாமா நேரு மாமா பக்கெட் சொன்னாரு.
ம்.
பக்கெட் இல்ல,
படிக்க சொன்னாரு.
படிக்க சொன்னாரு.
பணக்கரை சொன்னாரு.
பணக்காரர் வந்துச்சு அது வாயில.
சரி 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 சரி. இப்ப அப்புறம் உங்க வீட்டுக்காரருடைய விஷயம் எந்த அளவுல இருக்குது?
அது என்ன அலுவலகம் இருக்குது ஐயா?
ம் ம் ம்.
அந்த அலுவலை அங்கே இருக்கட்டும்.
ம் ம் ம்.
எங்க வேலை போயிடுச்சு ஐயா.
அப்படியா? ஏன் என்னாச்சு?
எங்க வருமானமே இல்லாம ஆயிடுச்சு.
ஏன்?
என்ன சொல்றது ஐயா, ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஆ ஆ ஆ.
இருந்த வேலை கூட கை தவறி போயிடுச்சு.
ம் ம்.
இப்ப என்ன வருமானம் நம்ம சம்பாதிக்க முடியும்?
ம்.
இந்த குப்பை மோடுக்கு போனா கூட டிராக்டர் குப்பையில தான் அந்த வாட்டர் can 1 2 இருக்கும், பொறுக்கிட்டு வர முடியும்.
ம் ம் ம். இப்ப அதுவும் இல்லையா? ஆ, ஆ. வேற ஆளு கொடுத்துட்டாங்களா அதை?
ஆமாய்யா, அவங்க எடுத்து போறாங்க, கொட்டுறாங்க, அவங்களே பொறிக்கிறாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, ஆ. ம் ம். ஏன் இத்தனை நாளா உங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க?
எங்க ஆமா, இத்தனை நாளா நாங்க தான் பொறிக்கணும் இருந்தோம்.
ஆ ஆ.
ஏதோ வாட்டர் can plastic அந்த மாதிரி பொறிக்கணும் இருந்தோம்.
ம் ம்.
அதுவுமே இல்லாம ஆயிடுச்சு.
சரி.
இப்ப குழந்தை ஸ்கூல்ல விட்டுட்டு வெளியே வியாபாரத்துக்கு வண்டி தூக்கின்னு போகணும்னா கூட முடியாது.
ஆ. ம் ம்.
குழந்தைக்கு யார் இட்டுன்னு வருவாங்க ஸ்கூல்ல இருந்து?
ம் ம்.
அது ஒரு மனசு கவலையா இருக்கு.
இப்ப படிக்க வைக்க ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து நீங்க வண்டியிலேயே கூட்டு போயிடுவீங்க, கூட்டு வந்துடுவீங்களா?
ஏய், ஆமா, முன்னெல்லாம் அவ வண்டியில உட்கார வச்சிடுவேன்.
ஆ. ம்
உட்கார வச்சுட்டு ஒருத்தவங்க பாத்துப்பாங்க.
ம்.
நம்ம போய் வாட்டர் can plastic பொறுக்கி வந்து சேர்த்து போடுவோம்.
ம் ம் ம்.
இப்போ குழந்தை ஸ்கூலுக்கு போகுதா, எப்படி விட்டுட்டு போக முடியும் நம்ம?
ம் ம். ம் ம்.
எவ்வளவு நேரம் பாத்துப்பாங்க அவங்க ஸ்கூல்ல?
ம் ம். ஆமா ஆமா.
நம்ம வர்றதுக்கு சில நேரம் 4 மணி ஆயிடும், 3 மணி ஆயிடும். வெளியே வியாபாரத்துக்கு போனா காலையில 9:30க்கு 10:30க்கு நம்ம வியாபாரத்துக்கு போனா 1 மணி 2 மணி 3 மணி ஆயிடும்.
ம் ம். ம் ம். ம் ம்.
ஏன்னா சில வியாபாரம் கடிக்கும் இடத்துல, சிலவங்க கடிக்காது.
ம்.
நம்மளுக்கு முன்னாடியே போய் பொறிக்குவாங்க.
ஓஹோ! ஆ.
நம்மளுக்கு பின்னாடி கூட பாதி பேர் பொறிக்கன்னு வருவாங்க.
இப்ப இந்திக்காரங்களாம் கூட இப்ப குப்பை பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல?
ஆமா, இந்திக்காரங்க நிறைய ஆகி போச்சு.
ம்
வாட்டருக்கு நிறைய அவங்க கண்டது வாரி போடுறாங்க, கண்டது பொறுக்குறாங்க, கவரு, செருப்பு, தயிர் அந்த மாதிரி பொறுக்குறாங்க.
ம் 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 ம்
ஆனா நம்ம வந்து நம்மளையே வாட்டர் can, plastic அந்த மாதிரி பொறுக்கலன்னு சொல்லி ஆசைப்பட்டு போன கூட லேட் ஆயிடும்.
ம் ரைட் ஆயிடும்.
முன்னெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம குழந்தை கூட இருக்குது, இந்த மாதிரி ஊஞ்செல்லாம் உட்கார வச்சுக்கின்னு அதை கோணி போட்டுக்கின்னு பொறிக்கன்னு எத்தனை மணி நேரம் ஆகணும் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோம்.
ம் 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 ம்
இப்ப குழந்தை விட்டுட்டு நம்ம பொறுக்கிறதுக்கு முடியாது.
முடியல. ம். இப்போ அந்த வேலை இல்லைன்னா இப்போ அடுத்த வேலை பார்க்கணுமா இப்போ?
அடுத்த வேலை கூட பார்க்க முடியாது ஐயா.
ஆ.
ஏன்னா வந்து அடுத்த வேலை செஞ்சா கூட அந்த டைம் இருக்கிறந்தா வந்தே ஆகணும் நம்ம வீட்டாண்டு.
பாப்பா கூட்டின்னு வரதுக்கு பால் இல்லை.
ஆமா, அதுக்கு கூப்பிட்டு வரணும்.
ம் ம்
அவளுக்கு காலையில அவளுக்கு குளிக்க வச்சு சாப்பிட வச்சு கட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ம் ம் ம்.
நான் ஒண்டியாதான் அவளுக்கு எல்லாம் பார்க்கணும். எங்க வயசு.
இந்த மாதிரி சமயத்துல தான் அந்த வீட்டுக்காரர் இல்லை அப்படின்ற ஒரு அந்த அப்படி இப்பயும் அந்த மாதிரி ஒரு வருத்தம் வர வர இருக்குல்ல.
ஆமாய்யா.
நம்ம நான் வீட்டுல இருந்தாக்கா அவங்க வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணும்.
இல்ல புருஷன் பாத்துக்கலாம், குழந்தை நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து கூட நம்ம சம்பாரிச்சிக்கலாம் கூட ஒரு நினைப்பு வரும்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இப்ப நம்ம ஒரு ஆள் இருந்து அவளை பாத்துக்கணுமா, நம்ம சம்பாரிச்சு நம்ம வயிற்றுக்கு பாக்கணுமா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ம் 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 ம். ஏன் அவர் இவ்வளோ பேசி அவர் ஏன் மனசு மாறி வரமா? அவ்வளோ கல் மனசா இருக்காரு அவரு. ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளோ வீடியோல பேசுறீங்க, வருவாரு வருவாரு நம்பிக்கை இருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அவரு.
இப்ப கூட எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது வருவார்.
ம் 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 ம்
ஏன்னா ஒரு காரணம் இருக்குது.
ம் ம்
ஆனா நான் சும்மா விட மாட்டேன். அந்த காரணத்துக்கு அவங்க எல்லாம் பதில் சொல்லி ஆகும்.
ம் ம்
எங்க போகணுமோ அங்க வரைக்கும் நான் போவேன். நான் எந்த மூலியமா இறங்கணுமோ அந்த மூலியமா கூட நான் இறங்க தயார்.
ம் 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 ம்.
என் குழந்தை தூக்கி எங்க எங்க ஏறி இறங்கணும் சொல்ல கூட நான் அங்க இறங்கி தயார்.
வேற கல்யாணம் பண்ணிக்க போறாரா அவரு?
அந்த முடிவுல தான் உக்காந்துருக்கிறான் அவன்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ.
நம்மளுக்கு இந்த பொண்டாட்டி வேண்டாம், நம்மளுக்கு வேற கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் அந்த முடிவுல தான் உக்காந்துருக்கிறான்.
ம் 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 ம்
அவ்வளவு சீக்கிரமா கடவுள் எனக்கு வை விட மாட்டாரு அந்த மாதிரி.
ம் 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 ம்
ஏன்னா எங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு தான் அவன் பதில் கொடுத்துட்டு தான் அவன் வேற கல்யாணமே பண்றதுக்கு வை விடுவான்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி அவன் வேற கல்யாணம் பண்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா என் கழுத்துல இருக்கிற அர்த்தம் தான் அவன் சான்ஸ் கிடைக்கும் அவனுக்கு.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி அவனுக்கு சான்ஸ் கிடைக்காது.
ம் ம். கடைசியா நீங்க எப்ப பேசுனீங்க?
நம்ம பேசல, அவன் ஆயிடுச்சு இல்ல.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல? விட்டு போனது வந்து பேசவே இல்லையா? அந்த சர்டிபிகேட்டுக்காக ஒரு முறை. ஓ
அத போகும்போது எங்க அண்ணி தான் சண்டை பண்ணி பேசினது.
ஓ, ஆ, அவர் பேசலையா?
அவன் பேசல.
ஆ ஆ.
அப்புறமா சர்ச்சுக்கு போனோம், அங்க கூட அவன் பேசல, ஏன்ச்சு ஓட்டான்.
ம் ம். உங்களை பார்த்தோன்னே ஏஞ்சி விட்டாரா?
ஆமா, என் பொண்ணு அவன் அதுக்கு மேல அகந்தாரமா இருந்தா அவன் ரத்தம் தானே அவளுக்கு ஓடுது.
ஆ ஆ. ம். ஆமா.
அதுக்கு மேல அகந்தாரம் அவளுக்கு இருக்கு.
ம் ம் ம்.
நான் மன்னிப்பு கொடுத்து பேசிட்டு போயிடுவேன்.
ம்.
ஆனா அதே அகந்தாரம் என் பொண்ணுக்கு இருக்குது.
ம். பேச மாட்டாரா?
யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசுவா, யார்கிட்ட பேசக்கூடாதோ அவங்க கிட்ட பேச மாட்டான்.
ம். ம். ம்.
நான் அவங்க எவ்வளோ என்கிட்ட சொன்னா நான் தான் சொல்லி கொடுத்தேன், அவங்க அப்பா கிட்ட போக கூடாது இப்படி போக கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க.
ம். ம்.
நான் சொல்ல மாட்டேன்.
அதுக்கா தெரியுது. ம்.
அதுக்கே தெரியுது.
ம்.
இன்னைக்கு வந்து இப்ப அவளே சொல்லுவா.
ம்.
இப்ப வந்து நான் சொல்ற வயசு கூட அவளுக்கு கிடையாது, அவளே சொல்லுவா.
கிடையாது. ஆமா.
நீங்களே கேளுங்களேன், அவளே சொல்லுவா.
ம். ம்.
ஏன்னா ஒரு நாள் நீ அப்பான்னு சாணத்துல இருந்து அவளுக்கு ஒரு நாள் தூக்கல,
ம். ம். ம்.
அவளுக்கு ஒரு கடைக்கு இட்டுன்னு போல, அவளுக்கு வாமான்னு சொல்ல.
ம். ம்.
எங்க எங்க மாமானா ஓடி வந்து இது என் பொண்ணு இது என் குழந்தைன்னு சொன்னாரு.
ம். ம்.
ஆனா அவர் வாயில ஒரு நாள்
உங்க மாமனா உங்க அண்ணன் அவர்லாம் நல்லா பேசுறாரா?
வீட்டுக்காரோட அவரு குடிச்சத பேசுவாரு.
ஆ, ஆ, ஆ.
சேக்காடி சுபாலகர் சார் போல் பார்த்து ஹங்கிஜ போல் சுபல்.
என்னவா?